அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை இரண்டாவது பதிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த சித்தவேத பதிவிலே ஈஸ்வரன் என்பவர் குரு ஆக முடியாது, அடங்கிய மனமே குருவாக முடியும் என்கிற கருத்தை ஞானபிதா சொல்லி கேட்டோம். சித்தவேதம் இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேதங்களிலும் மேன்மையானதும் உயர்வானதும் ஆகும். சித்தவேதம் என்கிற இந்த ஒற்றை நூலை புரிந்து கொண்டு விட்டால் ஞானத்தை தேடி வேறு எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் ஒருவருக்கு ஏற்படவே ஏற்படாது. ஞானபிதா சொல்லக்கூடிய கருத்துக்கள் மிகவும் ஆழ்ந்த பொருள் கொண்டவை, நம்மை நிச்சயமாக மோட்சத்திற்கு இட்டு செல்லக்கூடியவை. தொடர்ந்து சித்த வேதத்தை இன்றும் பார்க்கலாம். ஈஸ்வரன் ஒரு சமயத்தில் மாத்திரம் உள்ளதோ அல்லது எப்போதும் உள்ளதோ என்று குரு கேட்கிறார். சிஷ்யன் அது எல்லா சமயத்திலும் உள்ளது என்று சொல்லுகிறார். ஆனால் நீ தூங்கும் சமயத்தில் உண்டோ இல்லையோ? உண்டு. அந்த சமயம் குரு உமது அருகில் வந்திருந்தால் நீ அறிகிறதுண்டோ? அறிகிறதில்லை. நீர் தூங்கும் சமயத்தில் ஈஸ்வரன் உண்டல்லவா? அந்த சமயம் நீர் அறியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அதை சொல்ல முடியுமா? சொல்ல இயலாது. ஆனால் அதன் காரணம் ஈஸ்வரனுக்கு இரண்டு அவஸ்தைகள் உண்டு. அவைகள் சகலத்துவம், நிஷ்கலத்துவம் எனப்படும். எப்பொழுது ஈஸ்வரனுக்கு சகலத்துவம் சம்பவிக்கின்றதோ அந்த சந்தர்ப்பத்தில் ஈஸ்வரன் சகுணனாகிறான். அப்போது விகாராதிகள் உற்பவித்து சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியவைகளை செய்து ராகத்வேஷியாக அமைகிறான். இங்கே சமஸ்கிருத பதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. சகலத்துவம், நிஷ்கலத்துவம் என்கிற இரண்டு, சகுணன் நிர்குணன் என்கிற இரண்டு. சகுணன் என்பது மனம் சலித்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நிலையிலே உடலில் இருக்கக்கூடிய புலன்கள் வழியாக வெளியே வரும்போது இந்த உலகம் என்பது சிருஷ்டிக்கப்படுகிறது.
இதன் பொருள் யாதென்றால், சகலத்துவம் என்பது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு மனமாக மாறி அமையும் நிலை என்றாகிறது. மனம் புலன்கள் வழியாக வெளிப்படக்கூடிய நிலைக்குத்தான் சகலத்துவம் என்று பெயர். மனம் புலன்கள் வழியாக சலிப்பதை நிறுத்தி புருவ மத்தியத்திலே ஒடுங்கி நிற்கக்கூடிய நிலைக்கு நிஷ்கலத்துவம் என்று பெயர். இங்கே சகலத்துவம் என்பது சகுனன் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சலனப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மனம். நிர்குணம் என்பது சலனம் இல்லாமல் புருவ மத்தியத்திலே ஒடுங்கி நிற்கக்கூடிய நிலை. இந்த இரண்டைத்தான் இங்கே ஞானபிதா சொல்கிறார். ஈஸ்வரன் சகலத்துவம் நிஷ்கலத்துவம் என்கிற இரண்டு நிலைகளிலே நம்மில் இயங்கிக் கொண்டிருக்கிறான். சகலத்துவம் என்பது தூங்கிக் கொண்டிருந்த நாம் கண் விழித்து உலகத்தை பார்க்கும் போது புலன்கள் வழியாக சலித்த நிலை. நிஷ்கலத்துவம் என்பது சலிப்பில்லாமல் புருவ மத்தியத்திலே மனம் ஒடுங்கி நின்ற நிலை. இந்த நிலை வரும்போதுதான், அதாவது சகலத்துவம் என்கிற சகுனன் என்கிற நிலை வரும்போதுதான் புலன்கள் வழியாக மனம் சலிக்கும் போது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம், அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகியவை நடைபெறுகின்றன. இவை ஏற்படும் போதுதான் விருப்பு வெறுப்புகள் ஏற்படுகின்றன, அதாவது ராக துவேஷங்கள் ஏற்படுகின்றன. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், ஈஸ்வரனுக்கு நிஷ்கலத்துவம் இருக்கிறதோ அப்போது ஈஸ்வரன் நிர்குணமாகவும் நிர்விகாரமாகவும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாராதிகள் இல்லாததாகவும் ராகத்வேஷி இல்லாததாகவும் நிலை பெறுகிறது. அதாவது புருவ மத்தியத்திலே மனம் ஒடுங்கி நிற்கும் போது, அது சலிக்கும் போது அது சகலத்துவம் என்பதை பெற்று சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம், அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகியவற்றை செய்கிறது. எனவே மனம்தான் படைக்கிறது, மனம்தான் காக்கிறது, மனம்தான் அழிக்கிறது என்பது இங்கே நிறுவப்படுகிறது. இதற்கும் விளக்கத்தை சுவாமி சொல்லுகிறார். ஒரு பிணத்திற்கு இவை ஒன்றும் பாத்தியது இல்லை. அது ஏதென்றால் அந்த பிணத்திற்கு ஈஸ்வர சைத்தன்யம் இல்லை. ஈஸ்வர சைத்தன்யம் தன்னில் இருக்கும் போது மாத்திரமே இந்த அவஸ்தைகள் உண்டாகின்றன. அது ஏனென்றால் தன்னில் உள்ள ஈஸ்வர சக்தி தன்னில் தானே லயித்து வெளியில் வியாபிக்காமல் வரும் பொழுது நிஷ்கலமாகிறது. அது நம்முடைய தூக்கத்தில் உள்ள அவஸ்தை. அப்போதும் நமக்கு ஜீவன் உண்டு. ஜீவனுக்கு யாதொரு களங்கமும் இல்லை. அது களங்கமின்றி நிர்மலமாய் ஆத்மாவாய் இருக்கிறது. அதற்கு திருஷ்டாந்தம் கொடுமையும் கடூரம் உள்ளவனும் கொலைபாதகனுமாய் இருக்கின்ற ஒருவன் தூங்குகிற சமயத்தில் அவனுக்கு ஜீவன் உண்டு. அப்பொழுது அந்த ஜீவனுக்கு யாதொரு களங்கமும் இல்லை. அந்த சமயம் ஜீவனானது நிஷ்கலமாய் இருக்கின்றது. இங்கே ஞானபிதா சொல்லக்கூடிய கருத்து மிக ஆழமானது.
புலன்கள் வழியாக சலித்து மனம் என்பது அகங்காரம் என்கிற நிலையிலே வந்து தான் இன்னார் என்று உணர்ந்த போதுதான் தன்னை பற்றியதான கர்வமும் அகங்காரமும் வந்துவிடுகிறது. ஒரு கொலைகாரன், காம கொடூரன், கொள்ளையிடக்கூடியவன், கொடூர குணம் கொண்டவன், இப்படிப்பட்டவன் உறங்கிக் கொண்டிருக்கும் போது நல்லவனுக்கும் அவனுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இந்த கருத்துக்களை ஒரு திரைப்பட பாடலிலே பாடலாசிரியர் ஒருவர் சொல்லியிருந்தார். தூங்கும் மனிதன் அவன் எப்போதுமே அமைதியாக இருக்கிறான். கண் விழித்த போதுதான் அவன் அகங்கார வயப்பட்டதின் காரணமாகத்தான் கொடூரனாகிறான். தூங்கும் மிருகம், வாழும் மனிதன் இடையிலே இறைவனுடைய தத்துவம் என்பதாக எல்லாம் கவிஞர்கள் பாடுகிறார்கள். தூங்கிக் கொண்டிருக்கும் போது கொடூர குணம் கொண்டவனும் கூட சரியாகவே இருக்கிறான். தூங்குகிறவன், விழித்திருப்பவன் ஆகிய இந்த இருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஈஸ்வர தத்துவம் என்பது உடலை இடைவிடாது இயக்கிக் கொண்டே இருக்கிறது. கண் விழித்த போது அகங்கார வயப்பட்டு நான் இன்னான் என்று தெரிந்தான பிறகு மறுபடியும் அவன் கொலைபாதக காரியங்களை செய்ய சென்று விடுகிறான். எனவே ஜீவனுக்கு எந்த விதமான களங்கமும் இல்லை. ஜீவனுடைய வெளிப்பாடு, அதாவது மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக, புலன்கள் வழியாக சலிக்கும் போது மாத்திரம்தான் களங்கம் ஏற்படுகிறது. அது காரணமாகவே உலக வாழ்க்கைக்குள்ளே நுழைந்துவிட்ட மனம் சகலத்துவத்தை பெறுகிறதாகவும், ஆழ்ந்து உறங்கக்கூடியவரின் மனம் நிஷ்கலத்தை பெறுவதாகவும் சுவாமி சொல்கிறார். அந்த ஜீவன் தான் சிவன். அப்பொழுதுதான் ஜீவ சிவோகம் என்கிற அவஸ்தை. அந்த அவஸ்தை தவறி வெளியிலே வியாபித்து மற்றொன்றாய் பிரதிபிம்பிக்கும் போது ஜீவனும் அந்த பிரதிபிம்பத்தை விட்டு வெளியே வியாபிக்காது தன்னில் தானே லயிக்கும் போது சிவனுமாகிறது. ஜீவன் வெளியிலே வரும்போது மனிதன் என்கிற நிலை, அதாவது ஜீவனின் பிரகாசம் வெளிப்பட்டு ஜீவசக்தியாகிய வாயுவாகி புலன்கள் வழியாக சலிக்கும் போது மனிதனாகிறான். அதே ஜீவன் உள்ளிலே ஒடுங்கி நிற்கும் போது அவன் ஈஸ்வரனாகவே இருக்கிறான், சிவனாக இருக்கிறான். இதைத்தான் ஜீவ சிவோகம் என்றும் நூலோர் சொல்லுகிறார்கள். சிவன்தான் ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரனுக்கே தான் மேற்சொல்லியவைகளால் நிஷ்கலத்துவம் உண்டாயிற்று. அப்பொழுது ஈஸ்வரன் நிர்குணன் என்றாயிற்று. நிர்குணம் என்றால் குணமின்மை. குணங்கள் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்பவைகளாகும். இந்த மூன்று விதமான குணங்களும் அற்றுப்போயிருக்கும் நிலைக்கு நிர்குணம் என்று பெயர். சாத்வீகம் சாந்தமயமான குணம், ராஜசம் மூர்க்க குணம், தாமசம் சோம்பல் குணம். இந்த மூன்று குணங்களும் எப்போது வருகின்றன? உறக்கம் விழித்து இந்த உலகத்தோடு நம்மை இணைத்துக் கொள்ளும் போதுதான் வருகின்றன. இந்த விடயங்களைத்தான் இங்கே மூன்று குணங்களாக நம் முன்னோர்கள் வகுத்துச் சொல்லுகிறார்கள்.
நிர்குணன் என்று எப்போது ஆகிறோம்? கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தை சந்திக்கும் போது குணங்கள் அற்றவர்களாக, அதாவது சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்கிற இந்த மூன்று குணங்களும் அற்றவர்களாக நாம் இருக்கிறோம். இது இல்லாமல் இருக்கும் போது நாம் நிர்குணன் என்றாகிறோம், அதாவது குணங்களை கடந்தவர்கள் என்றாகிறோம். அப்பொழுது நிர்விகாரமாய் நிர்மோகமாய் ராக வேஷ ரகிதமாய் அமைகிறது. நிர்விகாரம், விகாரம் என்பது சலனம், மனம் சலனமில்லாமல் இருக்கிறது. நிர்மோகம், எந்த விதமான ஆசைகளும் இச்சைகளும் இல்லாதாகிறது. உறங்குகிற ஒருவனுக்கு காமம் முதலாகிய எந்த இச்சையும் கிடையாது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற எட்டு விதமான கெட்ட குணங்களும் ஆழ்ந்து உறங்கக்கூடிய ஒருவனுக்கு கிடையாது. ஆசைகளும் அவனுக்கு கிடையாது. இவையெல்லாம் எப்போது வருகின்றன என்றால் உறக்கம் விழித்து இந்த உலகத்தை நாம் பார்க்கும் போதுதான் வருகின்றன. இதைத்தான் இங்கே ஞானவிதா அழகாக நமக்கு சொல்லுகிறார். ஈஸ்வர சைதன்யம் தன்னில் அடங்கி நிர்குணன், நிஷ்கலன், நிர்விகாரி என்று இவ்விதமாய் அமைகிறது. எப்பொழுது தூக்கம் விழித்து தனது சக்தி வெளியிலே வியாபிக்கின்றதோ அப்போது விகாரியும் சகுணனும் ஆகிறான். சகுணன் என்பது முன் விவரித்த மூன்று குணங்களோடு கூடியவன். அந்த மூன்று குணங்களும் உண்டாகும் போது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் உண்டாகின்றன. இவையெல்லாம் தன்னிலிருந்தேதான் உண்டாகின்றன. தான் இல்லாவிடின் இந்த விதமான யாதொரு அவஸ்தையும் இல்லை. அப்பொழுது சகலனாகிறதும் நிஷ்கலனாகிறதும் சகுணனாகிறதும் நிர்குணனாகிறதும் விகாரியாகிறதும் நிர்விகாரியாகிறதும் தானேதான். ஆகினால் தானேதான் ஈஸ்வரன். தானாயிருக்கின்ற ஈஸ்வர சைத்தன்யம் தன்னில் தானே அடங்கி தூங்கும் போது ஈஸ்வர சைதன்யம் ஒன்று மாத்திரமே உளதாயும் மற்றெல்லாம் இலதாயும் நேருகின்றது. அதனால்தான் தூங்கும் சமயத்தில் குரு வந்து அருகில் இருந்த போது தெரியாமல் இருக்க காரணம். ஆனால் குரு வந்திருக்கிறார் என்றுள்ள சங்கல்பம் உனக்கு எப்போது வருகிறது? தூக்கம் விழித்த போது. தூக்கம் விழித்த போது சங்கல்பம் எவ்விடத்திலே இருந்து உண்டாயிற்று? என்னிலிருந்தேதான். என்னிலிருந்தென்றால் எவ்விடத்திலிருந்து? தூங்கும் போது நீர் இல்லையா? அப்போது சங்கல்பம் உண்டாகி இருந்ததா? தூக்கம் விழித்த போது அது எவ்விதம் உண்டாயிற்று? தூக்கம் விழித்த போது எனக்கு விகாரம் உண்டாகி அவ்விகாரத்திலிருந்து உண்டாயிற்று. விகாராதிகள் எவ்விடமிருந்து உண்டாயின? ஜீவனிலிருந்து உண்டாயின. இல்லை, ஜீவனிலிருந்து எப்படி உண்டாகும்? தூங்கும் சமயத்தில் ஜீவன் இல்லையா? அப்போது விகாராதிகள் உண்டாகி இருந்தனவா? தூக்கம் விழித்த போது உமக்கு என்ன உண்டாயிற்று? சங்கற்பம் உண்டாயிற்று. அந்த சங்கற்பம் எவ்விடமிருந்து உண்டாயிற்று? மனசிலிருந்து. மனசில்லாவிடின் யாதேனும் உளதோ? இல்லை. அப்பொழுது குரு என்கிற சங்கற்பம் எவ்விடமிருந்து உண்டாயிற்று? மனசிலிருந்தே. அப்போது குரு யார்? மனம்.
இங்கே ஞானபிதா தெளிவாக நமக்கு விளக்கத்தை சொல்லுகிறார். ஜீவன் என்பது நிலைத்த சக்தி. அது எல்லோருக்குள்ளும் அவரவர் சரத்திற்குள்ளே நிலைத்து நிற்கிறது. அது சலித்து ஜீவசக்தியாகிய வாயுவாக சலித்து உருவ மத்தியத்திற்கு வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கு நிலைகளை பெற்று புலன்கள் வழியாக சலிக்கும் போதுதான் மனம் என்பது உருவாகிறது. மனம்தான் சகலத்தையும் உருவாக்குகிறது. மனதிலிருந்துதான் இந்த உலகம் உருவாயிற்று. உலகத்தை புரிய வைக்கக்கூடிய, உலகத்தை தெளிய வைக்கக்கூடிய தத்துவங்களும் மனதிலே இருந்துதான் வந்தாக வேண்டும். அப்படி என்றால் மனம் மட்டுமே குருவாக முடியும். புறத்திலே இருந்து யாரும் குருவாக முடியாது. உறங்குகிற சமயத்திலே ஜீவன் இருக்கிறது, விழித்திருக்கும் போதும் ஜீவன் இருக்கிறது. ஆனால் ஜீவன் சலனம் இல்லாமல் இருக்கிற காரணத்தால் ஜீவன், அதாவது ஜீவன் என்று அழைக்கப்பட்ட ஈஸ்வரன் எப்போதும் குரு ஆகவே முடியாது. ஜீவனின் சலனம், அதாவது மனம்தான் குருவாக மாற முடியும் என்பதையே இந்த பதிவின் மூலமாக ஞானபிதா சொல்லி நாம் தெரிந்திருக்கிறோம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே சித்த வேதத்தின் வேறு பகுதிகளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.